Knock knock. இந்த நேரத்துல யாரு? நீங்க எல்லாரும்?
Suhana, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா. என்னை இவங்க வற்புறுத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அடக்கடவுளே, இவன் தூங்கிட்டு இருக்கா.
என்ன மனுஷன்டா இவன்? இவன் பர்த்டே கூட இவனுக்கு ஞாபகம் இல்லையா?
நல்லா பாருங்க அண்ணே, திரும்ப ஞாபகம் மறதி வந்திருக்க போது.
ஒரு செகண்ட் தான் இருக்கு, டைம் ஆயிடுச்சு.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. Ishaan 2 மணிக்கு தானே பிறந்தான்?
2 மணிக்கே எழுப்பலாமே.
<laughs>
ஐயோ தாத்தா, 12 மணி ஆயிடுச்சுனாலே அடுத்த நாள் பிறந்தாச்சுன்னு அர்த்தம்.
சித்தப்பாவை எழுப்புங்க.
1 2 3.
சித்தப்பா, happy birthday.
Thank you.
Ishaan அண்ணா, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி எல்லாரும் தனித்தனியா வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தா சீன் ரொம்ப பெருசாயிடும். நான் சொல்றதை கேளுங்க. ஏய், இங்க பாருடா, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சொல்றோம்.
அண்ணா, கொஞ்ச நாளா நீங்க எல்லாத்தையும் மறந்திருந்தனால இதுதான் உங்களோட முதல் பிறந்த நாள், சரிதானே?
தீபக் ரொம்ப சரியா சொல்றான்.
சரி சரி, எல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல? இன்னைக்கு சாயங்காலம் கேக்கு வெட்டணுமா? வேணாம்ல?
அப்பா,
சின்ன மாமா கேக் வெட்டி தானே ஆகணும். இன்னைக்கு சாயங்காலம் உண்மையிலேயே மிகப்பெரிய பார்ட்டி இருக்க போகுது. என்ன Suhana?
மாமா, பெரிய கேக் ஆர்டர் பண்ணிரலாம். நான் வாங்கிட்டு வரேன்.
Ishaan's bestest birthday ever.
அப்ப சரி, காலையில பார்ட்டிக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணலாம்.
போலாமா?
அவ
என்னாச்சு தாத்தா? நீங்க யார தேடுறீங்க?
கேள்வி இங்க தான் வந்திருப்பான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ இங்க வரல. எங்க போனா?
தாத்தா, பாட்டி அங்க இருக்காங்க.
எங்க?
பெரியம்மா ரூம்ல இருந்து வராங்க பாருங்க.
அங்கயா? சரி வாங்க போய் பார்க்கலாம்.
காயத்ரி, நீ ஷைலஜா ரூம்லயா இருந்த? எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஒண்ணும் இல்ல, நான் சும்மா அப்படியே.
பெரியம்மாக்கு ஒண்ணும் இல்லல்ல?
ஒண்ணும் இல்லப்பா, சாயந்தரத்துல இருந்து தலைவலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் போய்.
பெரிய அன்னைக்கு தலைவலிக்குதா? அண்ணி ஏன் என்கிட்ட இதை சொல்லல?
Let's go and check now.
இல்ல வேண்டாம் Suhana, பாவம் இப்பதான் அவ அசந்து தூங்கிட்டு இருக்கா. அது சரி, இந்த நேரத்துல நீங்களா இங்க என்ன பண்றீங்க?
நாங்க எல்லாரும் இஷானை விஷ் பண்றதுக்காக வந்தோம். இன்னைக்கு அவனோட பர்த்டே இல்ல?
ஆமா, பிறந்த நாள் இல்ல, நான் மறந்தே போயிட்டேன். நல்லா இருப்பா, நல்லா இரு. அந்த கடவுள் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும்.
சரி சரி, எல்லாரும் போய் தூங்குங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. போங்க போங்க போங்க.